ஆறாவது வார்த்தையில் நிற்கிறோம். எல்லாம் முடிந்தது, எல்லாம் முடிந்தது. யோவான் 19:30. It's finished. எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லி என்ன செய்கிறார்? எல்லாம் முடிந்தது. எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. நம்பிக்கை நிச்சயமாய் வீண் போகாது. சில காரியங்களுக்கு முடிவே இல்லாமல் இருக்கும், பிரச்சனைகளுக்கு முடிவு இல்லாமல் இருக்கும். இப்படியே போய் கொண்டு தான் என்னதான் இதுக்கு வழி சொன்னார் ஆண்டவர். ஒன்றும் நிறைவேறவில்லை, ஒன்றும் நிறைவேறவில்லை. 33.5 ஆண்டுகள் கிறிஸ்துவை குறித்து பல தீர்க்கதரிசிகள் உரைத்த தீர்க்க தரிசனங்கள் 33 ஆண்டுகள் புடமிட்டது. நம்புவீங்களா? 30 ஆண்டுகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தாராக இருந்தார். 3 ஆண்டுகள் ஊழியம் செய்தார். இது தேவ சித்தம். சிலுவையில் ஏற்றி அவர் அறையப்பட்டு அவர் மரித்து உயிர்த்தெழுகிற தேவ சித்தம். இது நிறைவேறுகிறதற்கு 33.5 ஆண்டுகள் ஆனது. பூமியில வந்த பிறகு சொல்றேன். நேற்று உரைச்ச தீர்க்க தரிசனம் இன்னைக்கு நிறைவேறணும். மனசு துடிக்குது. அது நிறைவேறும், அவருடைய வேலையில் நிறைவேறும். இந்த வருடாந்திர தீர்க்க தரிசனங்கள் சொல்ற பொழுதெல்லாம் சில பேர் சொல்லுவாங்க, அந்த வாரத்துக்குள்ளே, இந்த வருஷத்துக்குள்ளே இது நடக்குமா ஐயா? அந்த வார்த்தை உரைக்கப்பட்டதா? அது ஏற்ற காலத்தில் நடக்கும். இதுக்கு விமர்சனம் வரலாம், இதுக்கு எதிர்ப்பாளர்கள் வரலாம், இதற்கு பரிகாசக்காரர்கள் எழும்பலாம், அதெல்லாம் முக்கியம் இல்லை. சத்தியமே தான். யோசேப்பை குறித்து உரைக்கப்பட்ட வார்த்தைகள் புடமிட்டது. அவனை புடமிடுகிறது, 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 அதுதான் தேவன். 3.5 ஆண்டுகள் பெற்றோரிடத்தில் விட்டு 33.5 ஆண்டுகளில் 30 ஆண்டுகள் ஊழியத்தில் வைத்திருப்பான் மனுஷன். மேக்சிமம் பெனிஃபிட் நம்மளுக்கு வேணும் இல்லையா, எதுவாக இருந்தாலும். ஆனால் பிதா அப்படி இல்லை. 30 ஆண்டுகள் வேறு மாதிரி புடமிட்டார். எல்லாருக்கும் சாட்சியாக வாழ்ந்தார், அடங்கி இருந்தார். அவரை குறித்து எந்த செய்தியும் வரல. 13 ஆண்டுகள் யோசேப்பின் வாழ்க்கை மௌனமாய் இருந்தது. இவர் தீர்க்கதரிசினாரு, இவர் தரிசனம் பண்ணாரு, இது வணங்குது அது வணங்குதுனாரு, என்ன ஆச்சான் இப்போ சொப்பனக்காரனுக்கு என்ன ஆச்சான், இப்படி தான் எல்லாரும் கேட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் அதுக்காக எழும்பி வரல. வானத்தெல்லாம் கிழித்து கொண்டு வந்து என் அடியானை குறித்து ஏன் இப்படி பேசினீர் என்று மோசேயின் காலத்தில் இறங்குன போல இறங்கல. ஆசிரியர் கூடாரத்தில் மிரியாமும் அந்த ஆரோனும் பேசினாங்க என்னைக்கும் நடந்த கல்யாணத்தை குறித்து. அப்போ எழுந்தருள கர்த்தர் இப்பொழுது எங்கே போனார்னு பார்த்தா மௌனமாக கர்த்தரும் இருக்கிறார். கர்த்தரும் மௌனமாக இருக்கிறார், யோசேப்பும் மௌனமாக இருக்கிறார். See the mind of people and God. தேவன் எப்படி இருக்கிறாரோ அதை பார்த்து முகர்ந்து கொள்ளுகிற அந்த அனுபவம் தான் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை உங்களுக்கு உதவுமே தவிர வெள்ளையும் சொல்லியும் போட்டு சுற்றுறதெல்லாம் உங்களுக்கு காரியத்துக்கு உதவாது, அழுக்காதான் ஆகும். அது இல்லை கரும்புலியாக தான் காணப்படும். இந்த சத்தியம் தெரியலன்னா தேவ சிந்தை எப்படி இருக்குதோ அப்படி என்னுடைய சிந்தை காணப்படணும். தேவன் முழங்குறாரா நான் முழங்குவேன். தேவன் மௌனமாக இருக்கிறாரா என் விஷயத்தில் நான் மௌனமாக இருப்பேன். அது ஒரே கேட்குமே, ஆமாம் நான் பெரிய ஜமீன்தார், இறதான் வந்து எல்லாம் கேட்குறேன். நான் இப்போ கேட்க தான் செய்வான். அது ஒரு வாட்டி கொடுக்குற பதில் இருக்குது, அடுத்த வாட்டி அது மறுபடியும் என்னை கேட்குறதும் கேட்காததும். Can you follow what I'm trying to talk about it? நீங்கள் கொடுக்குற பதில் இருக்குது. இந்த கூட நம்மளுக்கு தெரியலன்னா அப்புறம் தேவ ஞானம் இல்லாதவர்களாக நம்ம தான் இருப்போம். 1000 பேர் கேட்பான், எல்லாரும் கேட்கிறார்கள், நான் என்ன பதில் சொல்வேன்? நம்ம என்ன பெரிய பண்ணையாரா ஜமீன்தாரா? எல்லாரும் வந்து நம்மளை கேட்கறதுக்கு? அப்படியே கேட்டால் ஒருத்தனை கூப்பிட்டு கொடுக்குற பதில் 10 பேர் வாய மூடணும். தேவன் ஏதாவது செய்யணும் இல்லையா? அவன் கேட்குறான்றதுக்காக தேவன் செய்வாரா? என்னது இது வம்பா இருக்கு. நீங்கள் தேவ சிந்தை தரித்திரம் இருந்தால் தேவன் பட்சத்தில் இருப்பீர்கள். நீங்கள் மனுஷ சிந்தை தரித்திரம் இருந்தால் தேவனிடத்தில் கேள்வி கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். ஆண்டவர் எல்லாரும் கேட்கிறார்கள், எனக்கு எதுவுமே நடக்கவில்லை. நடந்த வரை அதே பெரிய விஷயம் ஐயா. அவன் படுத்த படுக்கையா இருக்கான். ஐயா சொன்னா எல்லாம் நடக்கும், ஒரு ஃபோன் அடிச்சா எல்லாம் நடக்கும். ஆனால் ஐயாவால் நடக்க முடியாது இல்லையா? நேற்று செய்தி கேட்டிருப்பீங்க. ஒரு ஃபோன் அடிச்சு சொன்னால் நடக்காதெல்லாம் நடக்கும். ஐயா ஐயா யாருன்னு நினச்சிங்க? ஐயாவால் நடக்க முடியல இப்போ.